ஓ முருகா. என்னுடைய குருநாதர் வந்து அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவார். வண்டியில் பெட்ரோல் இருக்க வரைக்கும் வண்டி ஸ்மூத்தாக போகும், பெட்ரோல் தீர்ந்து போச்சுன்னா வண்டி ஓடாது. அது மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் புண்ணிய பலங்கிற பெட்ரோல் இருக்க வரைக்கும் நம்ம லைஃபும் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கோம். புண்ணிய பலங்கிற பெட்ரோல் தீர தீர நம்ம லைஃப்லேயும் நோயாக, வறுமையாக, பகையாக, தீர்க்க முடியாத பிரச்சனையாக, மன உளைச்சலாக ஒவ்வொன்றா வரும். அதனால புண்ணிய பலம் வந்து பெருக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்க. புண்ணியத்தை செய்து புண்ணிய பலத்தை வந்து பெருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தானத்திலேயே சிறந்தது அன்னதானம் தான் பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நிறையா அன்னதானம் பண்ணுங்கள். சைவ உணவு வந்து அன்னதானம் பண்ணுங்கள். ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவு அன்னதானம் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அன்னதானம் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ எவ்வளோ அன்னதானம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். உங்களை சார்ந்தவங்களும் நல்லா இருப்பாங்க. உங்கள் வம்சமே நல்லாயிருக்கும். முடிவில் வந்து நீங்கள் அடைய முடியாத பேரின்ப மரணமில்லா பெருவாழ்வு வந்து உங்களுக்கு சித்திக்கும், ஞானம் கிடைக்கும், மோட்சம் அடைவீங்க. அதனால் புண்ணிய பலத்தை பெருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சைவ உணவு அன்னதானம் பண்ணுங்கள். இறைபக்தி கொள்ளுங்க. நன்றி. ஓம் முருகா.